ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையம் அருகில் இருக்கக்கூடிய கலங்காபுரி என்ற இடத்துல அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அம்பாளுடைய அனுகிரகத்தை எல்லோரும் பெற்று அம்பாள் பரிபூர்ணமாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார், அம்பாளோட சக்தியை நாங்கள் உணர்ந்தோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா அம்பாள் வந்து இங்கே அமர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோயில் கட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ சிறப்பு பெற்ற அந்த தென்முக வாராகி கோயிலில் இப்போ தற்சமயம் கோபுர பணிகள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பான பணி என்னன்னா அந்த கோபுர பணிகளில் நம்ம கலந்து கொள்வது. அதே போல் கோபுரத்துக்கு சிமெண்டோ மணலோ ஒரு செங்கல்னாலும் உங்களால் முடிந்ததை கொடுத்து உதவணும். அப்படி எங்களால் பொருளாக கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் பணமாகவோ கொடுக்கலாம். கீழே இருக்கக்கூடிய இந்த GPay number, GPay, PhonePe, Paytm நம்பர்லேயோ அல்லது இந்த அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணமாக அனுப்பிச்சு கோயில் திருப்பணியில் கலந்துக்கலாம். அதே போல் பஞ்சமியில் அன்னதானம் நடக்கிறது. அந்த அன்னதானத்துக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதில் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரில் பணமாகவோ அல்லது பொருளாகவோ கொடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் ஸ்ரீ வாராகியுடைய அனுகிரகம் கிடைக்க என் பிரார்த்தனைகள். நன்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி. இந்த குரு பெயர்ச்சி எப்போ வருது, இந்த குரு பெயர்ச்சினால எங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் கேட்டுகிட்டே இருக்காங்க. குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடியது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பெயர்ச்சியானது மாலை சுமார் ஐந்து மணி பதினைந்து நிமிடத்துக்கு நிகழ உள்ளது. அதாவது அஞ்சே கால் மணிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிகழ உள்ளது. இந்த குரு பெயர்ச்சியினால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். குரு பெயர்ச்சி சம்பந்தமாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ராசி பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட பலன்களே. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தி, நடப்பில் இருக்கக்கூடிய தசா அமைப்பை பொறுத்தும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள அந்த கிரகங்களோட நிலை, கட்டங்களில் உள்ள கிரக நிலைகளை பொறுத்தும் இதில் வரக்கூடிய பலன்களில் சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இது வந்து கோச்சார பலன்கள் மட்டும்தான், அதாவது பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் உள்ளதும் தசா அமைப்புப்படியும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.
விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் ருண ரோக சத்ருஸ்தானத்திலிருந்து விலகி சமசப்தமஸ்தானம் அப்படின்னு சொல்கிற ஏழாம் வீட்டில் அமர்கிறார். இந்த ஏழாம் வீட்டை சமசப்தமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே போல் கலத்தரஸ்தானம், அதாவது திருமணஸ்தானம், குடும்பஸ்தானம், அதாவது ஆண் ஜாதகத்துக்கு மனைவியையும் பெண் ஜாதகத்துக்கு கணவரையும் குறிக்கக்கூடிய இடம் தான் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தில் வந்து குரு அமர்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பயுமே குரு ஏழாம் வீட்டில் அமர்ந்தால் நேர் பார்வையாக அந்த ராசியை பார்ப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை குரு நேராக பார்ப்பதால் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யார் யாருக்கு திருமண வயதில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதே போல் சந்தான பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். குரு பார்வை ரொம்ப விசேஷமானது. அதே போல் குரு இருக்கக்கூடிய இடமும் ரொம்ப விசேஷமானது விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்வதனால் மனக்குழப்பங்கள் விலகும். ஆறாம் வீட்டில் ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது கடன், விரைய செலவுகள், பகை, சண்டைகள், வீணான சண்டைகள், வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் விலகும். விருச்சிக ராசிக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அந்த குரு பெயர்ச்சியை. இந்த குரு பெயர்ச்சியினால் அவங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அந்த திருமண தடை, குழப்பங்கள், மன ரீதியாக இருந்து வந்த சஞ்சலங்கள், கடன், விரய செலவுகள், பகை, இந்த மூன்றும் விலகும். படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். இந்த விருச்சிக ராசிக்கு குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக என்ன மாதிரியான பலன்களை தர்றார் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த குரு பெயர்ச்சினால நன்மை பெறக்கூடிய மூணு ராசிகள்ல ஒரு ராசி விருச்சிகம். அதாவது கன்னி, விருச்சிகம், த மகரம் என்ற அந்த மூணு ராசிகளுமே இந்த குரு பெயர்ச்சியில நன்மை பெறக்கூடியவை. அந்த வகையில விருச்சிக ராசி குரு பகவான் ஏழாம் பார்வையை பார்க்கிறார். அதாவது விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டில் குரு அமர்ந்து நேரடியாக விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயோட வீடை குரு பார்ப்பதனால குருமங்கள யோகம் என்ற ஒரு யோகம் வரும். ரொம்ப நன்மைகள் கிடைக்கும், படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக திருமணம், ஏழாம் பார்வை அப்படிங்கிறது திருமணத்தை குறிக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம், உயர் பதவிகள், எதிர்பாராத முன்னேற்றம், பெரியவங்க, உயர் பதவியில் இருக்கவங்க, நல்லவங்களோட நட்பு, எடுத்த காரியங்களின் மேன்மை, தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ பதவி உயர்வு பெறுவதற்கோ, வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், அரசு சார்ந்த உதவிகள், அரசியல் சார்ந்த உதவிகளை பெறுவாங்க. அவங்க எடுத்த காரியங்களில் வெற்றிகள், முன்னேற்றங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏழாம் பார்வையில் குரு பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஐந்தாம் பார்வை அப்படின்னு நம்ம பார்த்தா கூட லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் வீடான கன்னியை குரு பகவான் அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். அதனால லாபம், தொழிலில் வளர்ச்சி, முன்னேற்றம், எதிர்பாராத வெற்றிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு செவ்வாய் தான் சுவாமிங்கிறப்போ முருகனுடைய அனுகிரகமும் அவங்களுக்கு நன்மையை தரும். முருகப்பெருமான் வந்து குருவாய் அருள்வாய் குணம்பாங்க. குருவாக வந்து அமர்ந்த இடமான திருச்செந்தூர் சென்று வணங்குவது ரொம்ப விசேஷ பலன்களை தரும். விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் மூணாம் வீடான வலிமை ஸ்தானத்தை பார்ப்பது ரொம்ப விசேஷம். அதனால விருச்சிக ராசிக்கு ஒரு வலிமை ஏற்படும், மன தைரியம் ஏற்படும், எந்த விஷயம் எதிர்கொள்வதற்கான மன வலிமை, பலம், ஒரு உத்வேகம் இதெல்லாம் ஏற்படும். அதனால இந்த குரு பார்வை ரொம்ப சிறப்பான நன்மைகள், சிறப்பான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சன்னதி சென்று குரு பகவானை வணங்கி குரு சேத்திரங்கள் வணங்கி வருவது மேலும் சிறப்பான நன்மைகளை கொடுக்கும்.